முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அதிமுகவினுடைய மூத்த தலைவர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்ல Vijay அவர்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அழைப்பை வந்து விடுத்திருந்தாரு. தப்ப தவறி திமுக ஒருவேளை மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா ஆண்டவனால கூட தவெகவை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ ஆர் பி உதயகுமாரினுடைய இந்த அழைப்பை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அதிமுக வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து தவெகவை எப்படியாவது கூட்டணிக்குள்ள இழுக்கணுன்ற ஒரு முயற்சிகள்ல தொடர்ந்து இறங்கியிருக்காங்க. அதுவும் எஸ்பெஷலி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இறங்கி இருக்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. அதாவது குமாரபாளையத்துல அந்த கூட்டத்துல வந்து தவெக கூடிய யாரோ ஒருத்தர் ஆட்டின உடனே அதை பார்த்துட்டு ரொம்ப உற்சாகமடைந்த Edapadi Palaniswami கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதுன்னு அப்படியே ரொம்ப இதா சொன்னார், ஆர்வத்தோட சொன்னாரு, ரொம்ப எதிர்பார்ப்போட சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து Vijay வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தே ஆகணுன்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான ஒரு பேச்சா இருக்கு. அதுக்கு உச்சகட்டமாக தான் வந்து ஆர் பி உதயகுமார் பேசியிருக்காரு. அதாவது பவன் பவன் கல்யாண் மாடல், பவன் கல்யாண் மாடலை பத்தி யோசிக்கலான்றார் அவர். ஆக்சுவலா பவன் கல்யாண் மாடல்னா பவன் கல்யாண் டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அப்ப அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சா Vijay க்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் தான் கொடுப்பாங்களா? அப்ப அதிகாரத்தை பங்கிடுற அந்த முடிவுக்கு வந்துட்டாங்களா அதிமுகன்ற கேள்வியெல்லாம் வருது.
இல்ல, அவர் தெளிவான முடிவு அப்படின்ற அடிப்படையில நம்ம பார்க்க கூடாதா பவன் கல்யாண் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள்?
இல்ல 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 பவன் கல்யாண் எக்ஸாம்பிளே தப்பு முதல்ல. அதாவது அது எப்படி தப்புன்னு நான் வந்து உங்களுக்கு பவன் கல்யாண் வந்து எடுத்த உடனே வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிற Vijay வந்து என்ன சார் சொல்றாரு, நான் தான் வந்து பிரின்சிபல், நான் தான் வந்து முதன்மை பா பிரைமரி பார்ட்டியா இருக்கேன், நான் தான் வந்து திமுகவுக்கு எதிரியா இருக்கேன் அப்படின்னு அவர் வந்து கிளைம் பண்றாரு அவரு. ஸோ அவர் வந்து திமுகவுக்கு எதிரி நான் தான் கிளைம் பண்ணும்போது அவர் அதிமுக ஓரம் கட்டுறாரு. இதுவரையும் பைபோலர் பாலிடிக்ஸ்ல அதிமுக திமுகன்ற இடத்துல அதிமுக கிடையாதுங்க, திமுக எதிரி நான் தான் அவர் வரும்போது அவரை பார்த்து நீங்க வந்து முதல்வர் கேண்டிடேட் நான் தான் சொல்லி இருக்கிற ஒருத்தரை பார்த்து நீங்க பவன் கல்யாண் Vijay பவன் கல்யாண் மாதிரி நீங்களும் செட்டில் ஆகுங்க துணை முதல்வருக்குன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? Vijay என்ன நினைக்கிறார் நமக்கு தெரியாது. ஆனால் இவர் எப்படி அதை பவன் கல்யாண் மாடலுக்கு அவரை அவரை உட்படுத்த முடியும்? பவன் கல்யாணே வந்து முதல் எலெக்ஷன்ஸ்ல வந்து கூட்டணிக்கு வந்தார், யார் கூடயாது. பதினாலுல வந்து பவன் கல்யாண் கூட்டணியோட நின்னாரு, பத்தொன்பதுல கூட்டணியோட நின்ன நின்று இருபதுல கூட்டணியோட நின்னாரு. இப்போ வந்து இப்போ பத்தொன்பதுலயும் கூட்டணி கிடையாது, இருபத்தி நாலுல வந்து கூட்டணிக்கு வந்தாரு. பாஜக ரெண்டு எலெக்ஷன் ட்ரை பண்ணி பார்த்தாரு அவர். ரெண்டு எலெக்ஷன்லயும் வந்து அவர் எதிர்பார்க்காத பலன் கிடையாது, எதிர்பார்த்த பலன் கிடைக்காதனால கூட்டணிக்கு போனார். விஜயகாந்த் கூட ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது ட்ரை பண்ணார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் கூட்டணிக்கு போனார். இவர் இப்பதான் வந்திருக்கார். தன்னுடைய செல்வாக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தெரிய தெரியாத நிலையில இவர் அவர் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வந்திருக்கிற சூழல்ல இவர் கூப்பிட்டா அவர் வந்து உடனே வரணும்னு என்ன இருக்கு? இவங்களுடைய விரக்தி தான் தெரியுது, அதிமுகவுடைய விரக்தி தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுதே தவிர இதுல வந்து Vijay எதுவும் ஆர்வம் காட்டுற மாதிரியான விஷயங்கள் எதுவும் நமக்கு வெளிப்படையா தெரியல ஆக்சுவலா.
இல்ல அதிமுக என்ன சார் விரக்தி இருக்கு?
இவங்க தான் ரொம்ப அவங்களுக்கு விரக்தினா பாஜகவோட இருக்கிற அணியில நம்ம போனா ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க என்ன தொண்டர்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கி இருக்காங்கன்னா, அதிமுக கடைசியில் நம்ம கட்சிக்கு எப்படி கூட்டணிக்கு எப்படி தவெக வந்துடும், தவெக வந்துடுச்சுன்னா நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை வந்து கீழ்மட்ட வரையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. பாஜகவோட போனா வெற்றி கிடைக்காது, அப்படி கிடைக்காதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல எதிர்மறையான ஓட்டுகள் நிறைய இருக்கு, வின் பண்ணாதுன்னு தெரியும். அதனால வந்து அதிமுக இட்செல்ஃப் பலவீனமா இருக்கு. தினகரன் வெளியில போயிட்டாரு, தேமுதிக வெளியில போயிடுச்சு, பாமக கூட்டணியில இல்ல. ஸோ இது மாதிரி பலது இருக்கும்போது அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியே ஒரு வீக்கா பலவீனமா இருக்கு, அதிமுகவும் பலவீனமா இருக்கு. இந்த சூழல் நம்ம வெற்றி பெற மாட்டோமான்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கிற போது அவங்க என்ன பண்றாங்க, Vijay எப்படி நம்ம கூட்டணிக்கு வந்துருவாருன்னு ஒரு ஒரு இதை கலப்புறாங்க, சைக்கலாஜிக்கலா அந்த தொண்டர்களை தயார்படுத்துறாங்க. அதுக்கேற்றபடி என்ன பண்றாங்க, Vijay க்கு குரல் கொடுக்குறாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா வந்து தாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், ஜெயிக்க மாட்டோம்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலா. அதனால Vijay வந்து கூப்பிடுறது இந்த விரக்தி காரணம், Vijay கூப்பிடுறது வந்து விரக்திக்கான காரணம், ஜெயிக்க மாட்டோன்ற விரக்தி தான் அதுக்கு காரணம்.
ஆனா சார் இல்ல சார், பொதுவா ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு அழைக்கிறது அப்படின்றதே வந்து அந்த ஓட்டுகள் சிதறாம இருக்கிறதுக்காக தான். சோ அந்த அடிப்படையில வந்து ஆர் பி உதயகுமாரினுடைய இந்த அழைப்பை நம்ம அப்படி பார்க்க முடியாதா?
ஓட்டுகள் சிதறாம இருக்கிறது ஒரு கூட்டணிக்கு முக்கியன்றதை நான் ஒத்துக்கிறேன். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்க கூப்பிடலாம்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் தான் தான் திமுகவுக்கு எதிர்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, அவர் அதை விட்டு இன்னும் மாத்தி எதுவும் சொல்லாத இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி இவர் கூப்பிட முடியும்? அவர் வந்து நான் கூட்டணிக்கு ரெடின்னு சொன்னாரா? அவர் தன் தலைமையில கூட்டணிக்கு ரெடின்னு தான் சொன்னாரே தவிர உங்க தலைமையில ஒரு கூட்டணிக்கு ரெடின்னு சொல்லியே, தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அதிகாரத்தில் பங்குன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர இன்னொரு கூட்டணியோட இதுல நான் இணைவன் அவர் சொல்லவே இல்லையே. அப்புறம் எப்படி அவரை கூப்பிடுறீங்க? அவருக்கும் திமுக தோற்கடிக்கிறதுனா
இல்ல சார், சீமான் கூட இல்ல சார் சீமான் கூட வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தான் களம் இறங்குறாரு. ஆனா சீமானோடவே வந்து அதிமுக நிறைய தடவை பேசியிருக்காங்க இல்லையா?
சீமான் இதுவரையும் தன்னை முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்லலை சார். அவர் கட்சியில் அவர் மட்டும்தான் இருக்கார். அவர் ஆட்சிக்கு வந்து அவர் தான் முதலமைச்சர், எல்லாருக்கும் தெரியும். தான் முதல்வர் கேண்டிடேட்னு அவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது. அவர் கட்சி கூட்டணி இல்லாம நிக்குது. அவர் கட்சியில் அவர் மட்டுமே தலைவராக இருக்காரு. வேற ரெண்டாம் கட்ட தலைவரும் மூணாம் கட்ட தலைவரும் யாருக்குமே தெரியாது. அதனால அந்த கட்சி எட்டு எட்டு பர்சன்ட்ல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கி ஆட்சிக்கு வந்ததுன்னா அது வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லாதனால அவங்க முதல்வர் கேண்டிடேட்டை பத்தி பேச மாட்டேன்றாங்க. அதனால அவங்க இன்னொரு இடத்துக்கு போனா அவங்க வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கூட ஒத்துக்கலாம் இன்னொரு கூட்டணியில போனா. அது மாதிரி நீங்க Vijay யை கருத முடியாது. Vijay தன்னை முதன்மை சக்தின்னு சொல்றாரு. தனக்கு பெரிய அளவுக்கு ஓட்டு இருக்குன்னு அவர் நம்புறார். அவர் நம்புறார், நம்ம நம்புறோம் இல்லையா, அவர் நம்புறார். அதனால மிந்தி ஏற்கனவே ஒரு தடவை அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அதுல வந்து பலவிதமான கோரிக்கைகள் வைக்கப்பட்டு ரெண்டரை வருஷம் நீ முதல்வர் நான் முதல்வர் எல்லாம் பேசப்பட்டு அது முடியாததா வந்து அதிமுக ஒதுங்கி போனாங்க. அப்புறம் தான் பாஜக அதிமுகவை வலைவீசி பிடிச்சாங்க ஆக்சுவலா.
அதனால வந்து அவர் தன்னை பெரிய ஆளா நினைக்கிறார். தான் வந்து திமுகவுக்கு போட்டியா தான் தான் முதல்வர் கேண்டிடேட்டா நினைக்கிறார். நீங்க அவரை வந்து கூப்பிட்டீங்கன்னா அவர் அதுக்கேற்றபடி கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைய போடுவார். அந்த கண்டிஷனை நீங்க ஒத்துக்கணும். பவன் பவன் கல்யாண் மாடல் எப்படி ஒரு ஒத்துப்பார்? நான் தான் முதல்வர் கேண்டிடேட்டு, நான் எப்படிங்க உங்க பவன் கல்யாண் துணை முதல்வர், நான் முதல்வர் எனக்கு கொடுங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க? அவருக்கு என்ன சக்தி ஸ்ட்ரென்த் இருக்குன்னு தெரியாது, ஆனா அவர் கேட்பார்.
இல்ல சார் இல்ல சார் Vijay வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாலும் ரியாலிட்டி என்ன அப்படின்றது வந்து அதிமுகவுக்கும் தெரியும் இல்லையா? சோ அந்த அடிப்படையில அவங்க அந்த கூட்டணியை அழைக்கிறாங்கன்றதை நம்ம எடுத்துக்க கூடாதா?
சரி, அதிமுக கான்பிடன்ஸ் இருந்தா நீங்க தனியா போங்க, எதுக்கு அவரை கூப்பிடுறீங்க? நீங்க உங்களுக்கு நீங்க வின் பண்ணுவீங்க நம்பிக்கை இருந்தா நீங்க தான் பெரிய கட்சி, திமுக அடுத்து நீங்க தான் பெரிய கட்சி, போங்க தனியா போங்க, எதுக்கு அவர் கெஞ்சுறீங்க? அவர் வாயே திறக்க மாட்டேங்கிறார், அவரை பார்த்து ஏன் கெஞ்சுறீங்க?
இல்ல கெஞ்சுறாங்களா அதிமுக?
ஆமா ஆமா கெஞ்சறது தான். உதயகுமார்லாம் பேசுறது கெஞ்சற மாதிரி தான் இருக்கு. வந்துருங்க, உங்களை திமுக அழிச்சிருவோம் உங்களை, அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சா திமுக அதிமுக அழிஞ்சிரும்ட்டு திருமாவளவன் சொல்றாரு. அந்த மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, தவெகவை பார்த்து திமுக ஆட்சிக்கு வந்தா உங்களை அழிச்சிருவாங்கன்றார். எந்த கட்சியும் யாரும் அழிக்க முடியாது சார். கட்சிகள் பின்னடைவை சந்திக்கும், அப்புறம் ஒரு எலெக்ஷன்ல அடுத்த எலெக்ஷன்ல வரும் வச்சுக்கோங்க. ஆனா அதிமுக பல எலெக்ஷனா தோத்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பல எலெக்ஷனா தோத்துட்டு இருக்கிற ஒரு கட்சியோட எதுக்கு சார் தவெக கூட்டணி வைக்கணும்? ஏன் கூட்டணி வைக்கணும்? என்ன காரணத்தினால கூட்டணி வைக்கணும்? பல எலெக்ஷனா தோத்துட்டே இருக்கீங்களா நீங்க பெரிய கட்சியா? நீங்க
திமுகவும் கடந்த காலத்துல நிறைய எலெக்ஷன்ல தோத்துருக்கு தானே சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பார்த்தோம்னா.
தோத்துட்டு அது ஆட்சிக்கு வந்திருக்குல்ல, நீங்க ஆட்சிக்கு வரணும்ல. உங்களுக்கு நீங்க இருக்கிற உங்களோட இருக்கிற கூட்டணியை வச்சு நீங்க ஆட்சிக்கு வாங்க. ஏன் கெஞ்சுறீங்க? அவங்களே Vijay ஏ வந்தா ஏத்துக்கோங்க. அவரு அவர் தன் தலைமையில கூட்டணின்னு சொல்றவர் எதுக்கு அனுபவமிக்க வாத்தியார் நாங்க எங்க தலைமையில பரிசு எழுதுங்கெல்லாம் எதுக்கு சொல்றீங்க தேவையில்லாம? எதுக்காக இவ்வளவு கெஞ்சல் உங்களுக்கு தேவை? நான் கேட்கறேன். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை போயிடுது, பாஜகவோட சேர்ந்து போனா வின் பண்ண மாட்டோம் நம்பிக்கை இல்லை, அதனால நீங்க தவெகவோட சேரணும் பாத்தீங்க. அது அவர் எதுக்கு சேரணும்? ஆக்சுவலா Vijay க்கு என்ன அவசியம் இருக்கு? அவர் இதுல வெளிப்படையா எதுவும் சொல்லலை, பட் அவருக்கு என்ன அவசியம் இருக்கு? நீங்க பாஜகவோட இருக்கீங்க, பாஜக வந்து ஒரு கொள்கை எதிரின்றாரு, பாசிச பாஜகன்றாரு, எத்தனை வேஷம் போட்டு கொண்டு வந்தாலும் பாஜக தமிழ்நாட்டை எடுபடாதுன்றாரு, தாமரை இலை தண்ணீரை ஒட்டாத மாதிரி தாமரை தண்ணீரை ஒட்டாத மாதிரி தாமரை மக்கள் நெஞ்ச தமிழ்நாட்டு மக்கள் நெஞ்சத்துல ஒட்டாதுன்றாரு, பல விஷயம் சொல்றாரு பாஜகவை பத்தி. நீங்க பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்க, உங்க கூட எப்படி வருவாருன்னு எதிர்பார்க்குறீங்க? பாஜக விட்டு வரீங்களா நீங்க? சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க. நீங்க வந்தீங்கன்னா பாஜக விட்டு வெளில வருவோம்னு சொல்லுங்க, அதையா சொல்லுங்க. அப்பாவது அவர் வாய் திறந்து அதை பேசுறதா பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச வெளிப்படையா Vijay எதுவும் பேசாதது மூலமாக நமக்கு தெரியுது என்னன்னா, இவங்க கெஞ்சுறாங்க, அவர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு. அல்டிமேட்டா தேர்தல் நெருக்கத்துல என்ன நடக்கும்னு தெரியாது ஆக்சுவலா.
ஆனா சார், உதயகுமார் சொல்ற சரியான நேரத்தில் சரியான முடிவெடுப்பவர்கள் தான் வந்து தலைவர்களாக நீடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. சோ அந்த சரியான நேரம் அப்படின்றது என்ன? அந்த சரியான முடிவுன்றது வெறும் அதிமுக கூட்டணியில சேர்றது மட்டும்தானா?
சரியான நேரத்துல முடிவெடுக்க தெரியாத ஒரு தலைவராக தானே எடப்பாடி கடந்த காலத்துல இருந்திருக்காரு. எங்க இருபத்தி மூணு வருஷத்துல நேர என்டிஏ கூட்டணியில பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்காந்து எல்லாம் பேசிட்டு வந்தீங்க. வந்துட்டு அண்ணாமலை அண்ணாமலை இருக்காருன்ற காரணத்துக்காக நீங்க பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்தீங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் சந்திச்சீங்க, தனித்தனியா நின்னீங்க. பட் அந்த இடத்துல நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா நாலஞ்சு இடத்துல வின் பண்ணிருப்பீங்களே. அப்ப சரியான நேரத்துல சரியான முடிவு நீங்க எடுக்கல தானே. எடப்பாடி எடுக்க தெரியல, சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்க தெரியல. தேர்தல் வெற்றிக்காக தான் கூட்டணின்னு அவரே சொல்றாரு. அப்ப அந்த நேரத்துல பாஜகவோட அவர் சேர்ந்திருக்கணும். சேரலையே. அவர் சேர்ந்திருந்தா நான் ரெண்டு மூணு இடம் அவர் வந்திருப்பாரு. இன்னைக்கு மத்தியில கூட அமைச்சராயிருப்பாரு. மிஸ் பண்ணிட்டாரு அவரு. Vijay எந்த நேரத்துல என்ன முடிவு எடுப்பாரு நமக்கு தெரியாது சார். பட் அவருக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, அவர் தனியா போனா அவருக்கு என்ன ஓட்டு வங்கியில என்ன செல்வாக்கு இருக்கு. நாளைக்கு அதிமுக கூட சேர்ந்தாருன்னா எங்க ஓட்டை வாங்கி தான் Vijay வின் பண்ணாருன்னு ஜெயலலிதா விஜயகாந்த் பார்த்து சொன்ன மாதிரி நாளைக்கு எடப்பாடி சொல்ல மாட்டாருன்னு நிச்சயம். அதை கேட்டு Vijay சும்மா இருப்பாரா? எங்க ஓட்டை தான் நீங்க வின் பண்ணீங்கன்னு இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க எங்க ஓட்டை தான் நீங்க வின் பண்ணுவீங்க. அப்ப Vijay யோட உண்மையான ஸ்ட்ரென்த் என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? விஜயகாந்துக்கு அன்னைக்கு நேர்ந்த அதே கதி தான் Vijay க்கு நேரும். அதாவது Vijay யும் அதிமுகவும் சேர்ந்தா Vijay தான் அழிவாரே தவிர அதிமுக இருக்கும், Vijay க்கு தான் பிரச்சனை வரும். அப்போ உதயகுமார் சொல்றது ஒரு விதத்துல கரெக்ட். அதிமுகவோட Vijay சேர்ந்தா Vijay க்கு தான், சப்போஸ் அதிமுக ஆளுங்கட்சியா வந்துருச்சு வச்சுக்கோங்க, Vijay தான் காலியாவார். திமுக ஆட்சிக்கு வந்து Vijay காலியாக மாட்டாரு. அதிமுக Vijay சேர்ந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தா Vijay காலி ஆயிடுவார். எப்படி விஜயகாந்த் வந்து ஜெயலலிதா ஆஹ் அதே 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 தான்.
நீங்க சொல்றது விஜயகாந்தோட கம்பேர் பண்ணி சொல்றீங்களா?
அதுதான் உதயகுமார் சொல்ல மறந்த விஷயம் அதுதான். ஆக்சுவலா விஜயகாந்துக்கு நேர்ந்த கதி Vijay க்கு நேரும். அதிமுக Vijay சேர்ந்தா அதிமுக ஆட்சிக்கு வர்ற பட்சத்துல விஜயகாந்துக்கு என்ன நேர்ந்தோ அது Vijay க்கு நேரும்.
ஆனா இப்ப உதயகுமார் இந்த ஒரு கருத்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் செல்லூர் ராஜு அவர்கள் இன்னைக்கு பேசும் பொழுது அதிமுக வந்து கூட்டணிக்காக அலைந்த வரலாறே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப உதயகுமாரினுடைய பேச்சுன்றது வந்து எடப்பாடியினுடைய ஒரு குரலா நம்ம எடுத்துக்க வேண்டாமா, இல்ல அது அவர் தனிப்பட்ட விஷயமா சொல்லியிருக்காரா?
எடப்பாடியே சொல்லியிருக்காரு, உதயகுமார் பேசுறது ஒரு தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு. அப்ப தனிப்பட்ட கருத்தை யார் வேணா என்ன வேணா பேசிக்கலாமா? செங்கோட்டையன் தனிப்பட்ட கருத்து பேசினா அவரை மட்டும் கட்சி விட்டு நிக்குவீங்களா? அவரை பதவியில பிடிங்கிடுவீங்களா அவருக்கு? அவர் என்ன சொன்னாரு? கட்சி ஒன்னா சேரணும்னு சொன்னாரு. அது தப்பா? அது அது தப்பா? அது கட்சி ஒன்னா சேரணும்னு சொன்னது தப்பா? இவர் வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி சேரணுன்றதுக்காக கூப்பிட்டு இருக்காரு உதயகுமார். அது ரைட்டா? அது அப்ப தலைமை தானே சொல்லணும், தலைமை தான் கூட்டணியை பத்தி பேசணும். தமிழ்நாட்டு வரலாற்றுல இதுவரையும் எந்த ஒரு தலைவரும் கூட்டத்துல இன்னொரு கட்சியோட கொடியை பார்த்துட்டு உற்சாகம் அடைந்து ஆஹா பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொன்ன வரலாறே கிடையாது. தலைவர்கள் மத்தியில பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி உருவாகும், இல்ல ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். தொண்டர்களை பார்த்து இன்னொரு கட்சியோட கொடியை பார்த்து கூட்டணி உருவாச்சுன்னு புலகாங்கிதம் அடைஞ்ச ஒரே தலைவர் எடப்பாடி தான். செல்லூர் ராஜுவை பத்தி சொன்னீங்களே, செல்லூர் ராஜு முதல்ல உதயகுமார் பேசுறதை கவனிக்கட்டும். முதல்ல உதயகுமார் அவர் மதுரையில தானே ரெண்டு பேர் இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் கிழக்க பார்த்து இன்டர்வியூ கொடுக்குறாரு, அவர் அவர் மேற்க பார்த்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அவரு உதயகுமார் சொல்றது, செல்லூர் ராஜு சொல்றது சரியா, உதயகுமார் சொல்றது சரியா? எடப்பாடி யாரை அங்கீகரிக்கிறாருன்னு தெரியலையே நமக்கு.
ஸோ குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திமுகவினுடைய தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து பலம் கனிந்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தினுடைய கூட்டணிக்காக அவர் வந்து காத்திருந்தாரு. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி வந்து எந்த விதமான விஷயங்கள் சில விஷயங்கள் வெளிப்படையா சொல்லாத நிலையில இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு கருத்து வைக்கிறதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார்? அவர் வெளிப்படையா சொல்ல மாட்டார் சார். நீங்கெல்லாம் பேசுங்கன்னு தூண்டி விட்டுருப்பாரு அவங்களெல்லாம். நீங்கெல்லாம் பேசுங்க, நான் கடைசியா பாத்துக்கிறேன், நீங்க பேசுங்க.
ஓ
அவர் தூண்டி விட்டு தான் அவங்களாம் பேசுறாங்க, இல்லாட்டி பேசுவாங்களா? அவர் தான் சொல்லியிருப்பாரு. அதிமுக தொண்டர்கள் மனநிலையை தான் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு, Vijay எப்படி வந்தாலும் அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல, அது எடப்பாடியை அறிவிக்கலாமே சார் நேரடியா.
Vijay வரல வச்சுக்கோங்களேன்,
எடப்பாடியை நேரடியா அறிவிக்கலாமே Vijay கிட்ட.
எடப்பாடி அவர் ரகசியமா அறிவிச்சுட்டு இருக்காருங்க, உங்களுக்கு எனக்கும் தெரியாது இல்ல. அவர் பையன் விட்டு பேசிட்டு இருக்காருல்ல ரகசியமா. அவர் Vijay ஒத்துக்க மாட்டேங்கிறார். Vijay இன்னும் கிளியரான முடிவுக்கு வரல, தனியா போறதா இல்லையா. அவர் அவர் பையனை விட்டு எல்லாம் தூதுலாம் விட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கு நடுவில் இப்படி எல்லாம் விட்டு பேச சொல்றாரு. என்னன்னா, என்ன காரணம்னா, தவெக கூட்டணி இல்லாட்டி மன ரீதியாக அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்து போய்விடுவார்கள்.
ஓ
தவெகவோட கூட்டணி இல்லாட்டி அதிமுக தொண்டர்கள் மன ரீதியாக சைக்கலாஜிக்கலி அவங்க வந்து உற்சாகம் எழுந்து நமக்கு தோல்வி நிச்சயன்ற எண்ணத்துக்கு வந்துருவாங்க அவங்க. அதனாலதான் இவ்வளவு விரக்தியோட Vijay ஐ வந்து வலை போட்டு பிடிக்கிறாங்க ஆக்சுவலா.
ஆனா சார் நீங்க சொல்றதை பார்த்தா அதிமுகவோட எதிர்காலமே தவெக முடிவுல தான் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
அப்படிதான் அவங்க பேசுறதை பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஏன்னா எடப்பாடிக்கு தான் இது வாழ்வாசாவா தேர்தல். இந்த தேர்தலில் தோத்தாலும் Vijay அடுத்த எலெக்ஷன்ல இருப்பாரு. இந்த எலெக்ஷன்ல தோத்தா எடப்பாடியோட பதவியே காலியாயிடும் அதிமுக.
ஒருவேளை Vijay இப்படி ஒரு கணக்கு போடுறாரா சார், ஒருவேளை அதிமுக பலவீனம் அடைஞ்சா திரும்ப நம்ம அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதிமுக பலகீனம் அடையதான் சார் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த திமுகவுக்கு அடுத்தபடியா நம்ம வரணும் தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதை அவங்க ட்ரை பண்ணது. அதனாலதான் அந்த எண்ணத்துல அவர் இருக்காரா இல்லையானது இன்னும் கிளியரா தெரியல. அவர் அவர் வந்து சொல்லிட்டார், ஒரு தடவை சொல்லிட்டார், திமுகவுக்கு எதிராக நாங்க தான் இருக்கோம்னு எல்லா கூட்டத்திலையும். அவர் கரூருக்கு முன்னாடி ஆறு கூட்டத்திலையும் அஞ்சு கூட்டத்துல அதான் சொன்னார், நமக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொன்னார். அந்த எண்ணத்துல அவர் இருக்காரான்றது இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் என்ன நினைக்கிறாரு நமக்கு தெரியல. ஆனால் அதே எண்ணத்துல அவர் இருந்தாருன்னா அவர் கூட்டணி கூட்டணிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா நிறைய சமரசங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதிமுக அதிகார பகிர்வுக்கு ஒத்துக்கணும், அதிமுக அதிக இடங்கள் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கணும், பல விஷயங்கள் அதுல இருக்கு. அதான் விஜயகாந்தை நீங்க காட்டின மாதிரி காமிச்சு விஜயகாந்துக்கு நாற்பத்தோரு இடங்கள் கொடுத்த மாதிரி Vijay ஐ நீங்க ஏமாற்ற முடியாது. அதோட அவர் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். அதனால வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் கடைசி நேரத்துல பாஜகவை விட்டு அதிமுக வந்தால் ஒருவேளை அதிகார பகிர்வு போன்ற விஷயங்களை ஒப்புக்கொண்டால் Vijay கன்சிடர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் டிசம்பர் ஜனவரி மாசம் தான் தெரியும் ஆக்சுவலா.
சரி, இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, இப்போ Vijay வந்து ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்தா வெற்றி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி அதிமுக ஒரு பக்கம் நினைக்கதா நம்ம வந்து செய்திகளை பார்க்கிறோம். பட் அரித்மெட்டிக்கா சொல்றேன் சார், இப்ப திமுக கூட்டணிக்கு ஒரு சர்டைன் ஓட் பேங்க் அப்படின்றது இருக்கு. Vijay வந்து அரித்மெட்டிக்கா வந்து அது வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா தேர்தல்ல?
சார், Vijay வந்து அன்டெஸ்டடா இருக்காரு, அவருக்கு எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாதுன்றது ஒரு விஷயம், எல்லாருமே வைக்கிற விஷயமா இருக்கு. உண்மைதான், எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. அவருக்கு அஞ்சு பர்சன்ட் இருக்கலாம், இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கலாம். இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன சொல்வீங்க? அன்டெஸ்டட்னு சொல்றவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, அவருக்கு வந்து ரொம்ப குறைவான ஓட்டு தான் இருக்கு அப்படின்ற எண்ணத்துல தான் சொல்றாங்க. ஏன் அதிகமான ஓட்டு இருக்குன்னு Vijay ரசிகர்களை கேளுங்க. ஆமா சார் அன்டெஸ்டட் தான், பட் எங்களுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. இருபது பர்சன்ட் ஓட்டுன்றது சாதாரண விஷயமா? போன வாட்டி அதிமுகவே பதினெட்டு தான் வாங்கினாங்க. இவர் இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு நம்புறாங்க சார். அவங்க அவங்க தனிப்பட்ட சர்வே மூலமா எடுத்து வச்சுட்டு நம்புறாங்க, எங்களுக்கு இருக்கு அவ்வளவு ஓட்டு இருக்குன்னு நம்புறாங்க. அவங்க அது அவங்களோட நம்பிக்கை. அது உண்மையிலேயே நடக்குமா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா பாயிண்ட் என்னன்னா, தாங்கள் வந்து அதிமுக ஈக்குவலா இருக்கும்னு நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறாங்க. அதனால சரிசமமான பார்ட்னர். எப்படி இப்போ பீகார்ல நிதிஷ்குமாரும் பாஜகவும் நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணுன்னு போட்டி போடுறாங்களோ, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு கூட Vijay போவார், சொல்ல முடியாது.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ Vijay அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்றதுல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப கான்சியஸா இருக்காரா?
இல்ல, Vijay வந்து அதிமுக கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு போறதுன்னா பாஜக இல்லாத அதிமுக கூட்டணிக்கு போறது. Vijay வந்து அதிமுக கூட்டணி போறார், அதுல பாஜக இருக்கக்கூடாது. ஆனால் அதுல வேற பல கட்சிகள்லாம் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள்லாம் சேரத்துக்கு அந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா அது வந்து திமுக அணிக்கு வந்து டஃப் கொடுக்கும். அது வந்து நிச்சயமாவே திமுகவுக்கு வந்து ஒரு பயமுறுத்தும், ஆக்சுவலா பயமுறுத்துற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் Vijay அதிமுக பாஜக அப்படின்னு ஒரு கூட்டணி அமைஞ்சது வச்சுக்கோங்க, கடைசி நேரத்துல பாஜகவோட ப்ரெஷர்னால Vijay வேற வழி இல்லாத போனார், ஏதோ நடந்தது, இந்த சிபிஐ என்கொயரி அது இது காமிச்சு பயமுறுத்துறாங்க ஏதோ வச்சுக்கோங்க. அப்படி வந்ததுன்னா அது திமுகவுக்கு அட்வான்டேஜ். அந்த டைனமிக்ஸ் வேற, அந்த டைனமிக்ஸ் வேற. அது போனோன்னு எடுத்தோடனே பதினஞ்சு பதினாலு பதிமூணு பர்சன்ட் ஓட்டை வந்து இழந்துருவாங்க அந்த அணி. பாஜக தவெக அதிமுக அணி இழந்துரும். நேரம் திமுக அணிக்கு தான் வரும் அது ஆக்சுவலா. அந்த அணி எப்படி அழைக்கப்படும் என்றால் அது பாஜக அணி என்று தான் அழைக்கப்படும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவுக்கு எதிர்ப்பு மனநிலை இருக்குல்ல, அது திமுக அப்படியே அள்ளிண்டு போயிடும். அது கடந்த பல தேர்தலும் அப்படிதான் அள்ளி அள்ளிண்டு போயிருக்காங்க. அதனால தவெக அதிமுக என்ற அணி வேற, அது அது வந்து திமுகவுக்கு டஃப் கொடுக்கும். தவெக அதிமுக பாஜக வந்து வச்சுக்கோங்க, அது திமுகவுக்கு அட்வான்டேஜ்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
Thank you.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.